பாராலிம்பிக்கில் பதக்கம் வென்றவர்களுக்கு முதலமைச்சர் MKStalin ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டு தெரிவித்துள்ளார்.
பாரிஸில் நடைபெற்ற பாராலிம்பிக் பேட்மிண்டனில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீராங்கனை துளசிமதி வெள்ளிப் பதக்கமும் மனிஷா, நித்யாஸ்ரீ ஆகியோர் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். உயரம் தாண்டுதல் போட்டியில் சேலத்தைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு வெண்கலம் வென்றார். பாராலிம்பிக்கில் பதக்கம் வென்ற இந்த 4 பேரும் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் MKStalin ஐ நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது வீராங்கனைகள் துளசிமதி, நித்யஸ்ரீ, மனிஷா மற்றும் விளையாட்டு வீரர் மாரியப்பன் ஆகியோருக்கு உயரிய ஊக்கத்தொகையான 5 கோடி ரூபாய்க்கான காசோலைகளை முதலமைச்சர் MKStalin வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வெட்டினரி மெடிசன் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். முக்கியமாக சொல்லணும்னா எனக்கு வந்து பாராலிம்பிக்ஸ் போகிறதுக்கு ட்ரைனிங்க்கு எனக்கு லீவ் கிடைக்கல. ஸோ உதயநிதி அண்ணாவை மீட் பண்ணி சொன்னோம். இந்த மாதிரி அவங்க வந்து பர்சனலாக ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி எங்கள் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த ட்ரைனிங் லீவ் கிடைக்கலனா இந்த மெடல் இல்லை. ஸோ அதனால தான் இந்த மெடல் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
உதயநிதி சார் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்துக்கள் சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் நான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்தோன்னே அவருக்கு புரிஞ்சுது, கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டு அடிக்கிங்க தான் நல்லா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஏதோ ஒரு இதில் மிஸ் ஆயிருச்சு. ஆனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் கோல்டு அடிச்சுட்டு வருவீங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக பேசி நல்லா இது பண்ணாங்க, பேசினாங்க.
இதனிடையே சென்னை தலைமைச் செயலகத்தில் 2023-24 ஆண்டிற்கான பட்டு மற்றும் பருத்தி ரகங்களில் சிறந்த கைத்தறி நெசவாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட 6 விருதாளர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பரிசு தொகையை முதலமைச்சர் MKStalin வழங்கினார். சிறந்த வடிவமைப்பாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட மூவருக்கும், போட்டித் தேர்வு மூலம் சிறந்த இளம் வடிவமைப்பாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட மூவருக்கும் MKStalin பரிசு தொகை வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.